ஓ, ஓ, ஓ.
அட்டகாளிகள் எட்டு பேரும் ஆத்து மண்ணில் சோறாக்குனா, கரியாக்குனா, விளக்கேத்துனா, வேடிக்கையா இருந்து பார்க்க எட்டு பேரும்.
ஆமா, ஆவரம் பூவ மின்னட்டம் பூச்சிய. ஆமா, எட்டு பேரு எட்டு பேரு.
அப்போதான் அம்மா பார்த்தா சொல்லுவாள்ல, இவ சின்ன வீட்டுக்காரி, இவ பெரிய வீட்டுக்காரி, இவ சின்ன மாறி, இவ பெரிய மாறி.
என்ன? ஆ ஆமா ஆமா ஆமா
அம்மா அதோட மட்டுமா, இவ பெரியம்மா, இவ சின்ன வீட்டுக்காரின்னு சொல்லுவார்கள்ல.
ஆமோ.
அதே போல அட்டமகா காளியர்கள் எட்டு பேரும் ஆத்து நல்ல மணல் குமித்து ஆவரம்பு சோறாக்கி மினுக்கட்டாம் பூச்சியை கையில் எடுத்து வேடிக்கையா பார்த்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கின்றார்கள். ஆமா, அப்போது மாய கோபால கண்ணன் பார்த்தா. காளியர்கள் எட்டு பேரையும் அழைத்த போது காளியர்கள் எட்டு பேரையும் கண்ணனை கண்ணில் கண்ட உடனே பால்கடலை நோக்கி பாய்ந்து விட்டார்கள். அப்போது பார்த்தார் மாய கோபால கண்ணன். அம்மா காளியர்களே என்று கண்ணர் பிரான் அழைத்தார். அப்போது காளியர்கள் எட்டு பேரும் இந்த வெள்ளி புற்றுக்குள்ளே இருந்தவர்களுக்கு கண்ணன் தண்ணி தாகத்தை ஏவி வைத்தார். அப்படி தண்ணி தாகத்தை ஏவி வைத்த போது காளியர்கள் எட்டு பேருக்கும் தண்ணி தாகம் அதிகமாகிவிட்டது. அந்த புற்றுக்குள்ளே இருந்தவர்கள் எட்டு பேரும் எப்படி வருகின்றார்கள் பார்கள். எட்டு காளிகள் எட்டு பேரும் அம்பிகையா எட்டு பேரும் ஆவ புற்றுக்குள்ளே இருந்தவள்தான் ஆவ புற்றை விட்டு வெளியே வாரா.
எட்டு பேரு ஏ இருந்தவர்தான் ஓ வெளிய வாரா.
ஏ கட்டழகி எட்டு பேரும் ஆவ கொலவ சத்தம் போடுதாளே.
ஏ எட்டு பேரு ஓடுவாளே.
ஏ கட்டழகி எட்டு பேரும் அவ ஆங்கார சத்தத்தோடு என்ன சத்தத்தோடு
எட்டு பேரு சத்தத்தோடு சத்தத்தோடு
ஏ அட்டகாளே வாரா.
வாராள. ஏ சத்தத்தோடு ஆடு
அவ கொலவ சத்தம் போடுதாளே கோபாலே தங்கையம்மா
போடுகாளே. ஏ தங்கையம்மா
அவ அவைய சத்தம் போடுதாளே.
ஏ போடுகாளே.
அவ அச்சுதனார் தங்கையம்மா அவ கைகோர்த்து வாராளே.
தங்கையம்மா வாராகே.
ஏ கட்டழகி எட்டு பேரும் அவ கண்ணனோட தங்கை அம்மா அவ புற்றை விட்டு வெளியே வாரா.
எட்டு பேரு தங்கை அம்மா வெளியே வாரோ
இந்த மாய கண்ண கோபால இந்த கட்டழகிய பாக்காரா.
கோபாலே
இந்த அம்பிகையா எட்டு பேரும் அவ செக்க நல்ல சிவப்பழகி ஏ முப்போடாதி
பாக்காரே எட்டு பேரு சிவப்பழகு அமுப்போடாக
அவ செந்தூருக்க போட்டாள்.
போட்டுக்காரே ஏ ஜவப்பழகே.
ஆட்டகாளியர்கள் எட்டு பேரையும் மாய கோபால கண்ணன் கண்ணில் கண்டு, அம்மா தங்கைமார்களே, இந்த நாகலோக பட்டணத்திலே இருந்து எதுவும் நாகரிகம் உங்களுக்கு தெரிஞ்சுதா?
ஆமா ஆமையா. என்ன என்ன ஆ இல்லையே இல்லையே
எதுவும் புதுமையாக எதுவும் படித்தீர்களா?
இல்லையம்மா.
ஒண்ணுமே இல்லையா?
ஆமா.
அப்போது என்னோடு நீங்கள் வாங்கள், உங்களை நான் கைலாசபதிக்கு அழைத்துட்டு போறேன்.
ஆ போறேன் என்று
கைலாசபதியிலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு பகவானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாண காட்சி நடக்கும்.
ஆ பராசக்திக்கும் ஆமா அறுபதுக்கு அறுபது கல்யாணம் நடக்கும்.
ஆமா, சித்திர மாசம் மூணாவது புதன்கிழமை அன்றைய பொழுது பகவானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாண காட்சி நடப்பதை நீங்கள் கண்டுகளிக்கலாம்.
ஆமா சரி. ஆமா ஆமையா. சரி, வேற என்ன?
அதோடு மட்டுமல்ல, அறுசுவை அன்னங்கள் எல்லாம் அங்க நடக்கும் அம்மா.
ஆமாம்மா.
அந்த பிரசாதங்களெல்லாம் நீங்கள் அறிந்தீர்களானால் நீங்கள் நாகரிகத்தை முதல் நீங்க படிக்கலாம்.
ஆனா படிக்கலாம் படிக்கலாம்.
இந்த நாகலோக பட்டணத்தில் எங்க நீங்க இருந்தீர்களே, எது உங்களுக்கு நாகரிகம் தெரிஞ்சுதா?
ஆனால் இல்ல இல்ல
இங்க என்ன சாப்பாடு சாப்பிடுதீங்க?
இங்க அம்போட்டு தேனதான் தேனதான்.
தேன் சாப்பிட்டு வயிறு நிறையுதா?
இல்லையே இல்லையே.
சோறு சாப்பிட்ருக்கீங்களா என்னைக்காவது?
நாங்க பச்சில குழந்தைங்க இல்லையா?
அப்படியா?
பச்சில குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம்?
என்ன கொடுக்கலாம்?
ஆமா, ஒரு பிஸ்கட் கொடுக்கலாம், ஒரு தேன் கொடுக்கலாம், இல்ல பால் கொடுக்கலாம்.
ஆ சரி, கொடுக்கலாமா?
ஆமா, சோறு கொடுத்தா என்ன ஆகும்?
மண்டை வீங்கிற போயிட போகுது.
மண்டை வாங்கி செத்து போகும்.
அதனாலே அம்மா, இனி நீ இந்த நாகலோக பட்டணத்திலே நீங்கள் வாழ வேண்டாம், கைலாசபதிக்கு வாருங்கள் என்று கண்ணபிரான் அழைத்தார்கள்.
ஆமா சரிதான். அழைக்க.
அப்போது அம்மா முப்படாதி சொல்லுதா, ஐயா பெரியவரே, அதாவது என்னுடைய தாய் தகப்பன் ரொம்ப பொல்லாத நாகங்கள் இரண்டு பேரும்.
ஆமா ஐயா. என்ன என்னம்மா? ஆமா, இரண்டு பேர்களும்.
அதனால எங்களுடைய அம்மா அப்பா வருவதற்கு முன்பாகவே நீங்க எங்களை இங்க இந்த இடத்துல கொண்டாந்து எங்களை விட்டுறணும்.
ஆமா, கூட்டிட்டு போறது சரி.
ஆமா
ஆமா, வர அம்மா அப்பா வர முன்னாடி கொண்டு வந்து விட்டுறணும்.
ஆமா, இந்த நாகலோக பட்டணத்திலே எங்களை கொண்டாந்து நீங்க விட்டுருங்க.
ஆமா ஐயா.
அப்போது கண்ணன் பார்த்தா சரி என்று சம்மதித்து அட்டகாலில் எட்டு பேரையும் பேலை கூடையிலே தூக்கி வைத்தார்.
சரி, சம்மதித்து எட்டு பேர்களையும் ஆமா
தூக்கி வைத்து தலையிலே சுமந்து கொண்டு பாற்கடல் நோக்கி போகின்றார். பாற்கடல் நோக்கி போகும்போது இந்த நாகமுடி மன்னனுக்கு நாகக்கண்ணி பெண்ணுடியாளுக்கும் நாசி ஓட்டம் உழைந்து நச்சு நச்சுன்னு என்று தும்முதார்கள்.
பெண்ணாளுக்கும் சரிதானே நம்மளை யாரும் நினைச்சா நம்மள நம்ம அம்மா நினைச்சானா நமக்கு தும்மல் வரும்ல.
பத்தியலா? யாரு நினைச்சா நம்ம தும்முதமில்ல? ஆ ஆ
நம்ம பிள்ளைகளை நம்ம நினைச்சோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு தும்மல் வரும்ல.
ஆமா.
அதுபோல நாகராஜ நாகவல்லிக்கும் நாசி ஓட்டத்துல தெரியுது.
ஆ சரி. ஆமா ஆமா
அந்த நாசி ஓட்டம் அடிக்கணே நம்ம நம்ம பிள்ளைகளை யாரோ கடத்திட்டு போறாங்க அப்படின்னு நாசி ஓட்டை அடிச்சு.
ஆமா ஆமா ஆமோ.
அப்படி நாசி ஓட்டம் அழிந்த போது நாகக்கண்ணி வெண்கொடியால் பார்த்தார்.
ஆமையா
சுவாமி, நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு துயரம் நடந்து விட்டது.
என்று
நம்மளுடைய கோட்டைக்குள்ளே ஏதோ ஒரு களவாணி வந்து விட்டார்.
ஆமா
உடனே வாருங்கள், நம்மளுடைய குழந்தைகளை போய் நாமல் பார்ப்போம் என்று
காப்பாற்ற வேணுமே என்று
இந்த நாகமுடி மன்னனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் படம் எடுத்து சீறி வருகின்றார்கள். எப்படி வருகின்றார்கள்?
எப்படி அம்மா
நாகராஜ மன்னவனோ ஐயா படம் எடுத்து வருகதையா, பால்கடலை நோக்கி கொண்டு
மண்ணே வேறு அருகுதையோ நோக்கி கொண்டே
இரண்டு பேரும் வாராரே.
வாராரே.
இரண்டு பேரும் வந்த போதே கண்ணனை தான் கண்ணில் கண்டாள்.
வந்த போதே கண்ணில் கண்டே.
அந்த நாகமுடி மன்னனும் நாகக்கண்ணி வெண்கொடியாலும் தன்னுடைய வாள்களாலே பால்கடலை சுற்றினார்கள்.
ஆமா ஆமோ.
படமெடுத்து சீறி பாய்ந்து நிற்கும் போது மாய கோபால கண்ணன் பார்த்தார்.
ஆமா ஆமாண்ணே என்ன
அவடாய் நாகராஜா, இனி இந்த குழந்தைகளை உங்களால் வளர்க்க முடியாது.
முடியாதப்பா.
இவ எட்டு பேரும் தெய்வ குழந்தைகள் அப்பா.
ஆமா
அதனாலே இனி எட்டு குழந்தைகள் வளர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு.
ஆமா
நீ வழிய விடு என்று கண்ணன் சொல்ல நாகமுடி மன்னனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் பார்த்தார்கள்.
சொல்ல ஆமையா
சுவாமி, நாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் என்றைக்குமே எங்களுக்கு பாரமில்லை.
ஆமா
நாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் எங்களிடத்திலே கொடுங்கள் என்று இருவேரும் கேட்க, அப்பா நாகராஜா, இவ பெற்றெடுத்த குழந்தைகள் இவ தெய்வ குழந்தைகள்.
கேட்டபோது என்ன என்ன ஆமா
இன்றைக்கு இல்லை என்ற என்றைக்குனாலும் இவளுடைய தாய் தகப்பன் நீங்கள் இரண்டு பேர் தான்.
ஆமையா
இந்த கைலாசம் முதல் பூலோக சீமை வரை அழியாத பேரோடு நீங்க வாழ்வீர்கள் என்று ஆண்டவனாகப்பட்ட மாய கோபாலக்கண்ணன் வரத்தை கொடுத்தார்.
ஆமா ஆ கொடுக்க
வரத்தை கொடுத்த உடனே படத்தை சுருக்கி கொண்டு விட்டது.
ஆமையா ஆமோ
மாய கோபாலக்கண்ணன் எங்கே அழைத்து வருகின்றார்?
எப்படி
ஆட்டகாளி எட்டு பேரும் அவ கைலாச வாசலுக்கு வடக்கு கோட்டை வாசலில வடிவழகி எட்டு பேரும் மாய கண்ணன் கைபிடித்து என் நாயகிய எட்டு பேரும் அவ நலமுடனே வந்தபோது மாய கண்ணன் கோபாலன் அவ பார்வதியை அழைத்து கொண்டு அவ கைலாச வாசலில
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஆ போர் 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 போர்
கட்டழகி எட்டு பேரும் அவளுக்கு கோர பல்லம் குறைஞ்சடையும் அம்பிகையா முப்புடாதி
குறுஞ்சடையா முப்பூடாதே
மாய கண்ணே கைபிடித்து ஐயா கைபிடித்து
கைபிடித்தே ஏ கைபிடித்தே
நாயகியா வாரா.
வாராளே ஏ கைபிடித்தே.
மாய கோபாலர் கண்ணன் கைபிடித்து நாயகியால் எட்டு பேரும் கைலாசபதிக்கு வந்தார்கள். அப்படி கைலாசபதிய பொழுது உண்மையாகி விட்டதே.
ஆமா
என் பீலிக்கு பாகம் கேட்டு இந்த பாதவத்தி மகா எட்டு பேர் வந்து எனக்கு பிறந்தாள.
ஆமா பிறந்திருக்காள பிறந்திருக்காள
சக்களத்தி போராட்டம் நடக்கும், பார்க்கும் ஜனங்களுக்கெல்லாம் கொண்டாட்டமா இருக்குன்னு சொன்னார.
இரு இருக்காங்களே, அங்க எங்க இருக்காங்கன்னு கேட்காங்க. கோபால கண்ணு ஒரு பக்கம் போறாரு, இவர் ஒரு பக்கம் போவ, அவர் ஒரு பக்கம் போவ, அட்டகால எட்டு பேர் எங்க இருக்காங்க? அவங்க தான் ஒரு ப ஒரு முகமா ஒரு ஓரமா இருக்கிறா. அப்படி இருக்க அப்படி போகும்போது என்னாச்சு தெரியுமா? என்ன என்ன நடக்குதானா இப்போ, என்ன என்ன நடக்குதானா, இன்பமோடு நடக்குதானால் இப்போ இன்பமோடு ஆடே boat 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 D D D boat. அம்மா வாரும் அம்மா காளியரை அம்மா வாரும் அம்மா, இப்போ வார்த்தை ஒன்று சொல்ல கேளும், வார்த்தை ஒன்று அடே போட் போட் போட். அம்மா மாரியம்மா அழகை போல மாநிலத்தில் ஒருவர் இல்லை, முப்புடாதி அழகை போல அழகை போல மூவுலகில் யார் இப்போ மூவுலகில் போ போ.
அட்டகாளியர்கள் எட்டு பேரும் அம்மா முப்புடாதி அம்மா அழகை போலே மூவுலகிலே யாருமில்லை, காளியம்மா அழகை போலே கலி உலகிலே யாருமில்லை, அட்டகாளியர் அழகை போலே அகிலத்திலே யாருமில்லை என்று மாயக்கண்ணன் சொன்னார்.
ஆமா. இல்ல இல்ல. ஆமா.
அப்போது ஆதி பராசக்தி உமையவள் பார்த்தார்.
என்ன வைக்கிறா?
அண்ணா கண்ணா கோபாலா,
ஏ கூட பிறந்தவனே அண்ணா.
அட்டமகா காளியர்கள் எட்டு பேரையும் ஆண்டவன் பகவான் பார்த்தாரானால் இந்த கண்ணன் தங்கை பார்வதியை மறந்து விடுவார் அண்ணா.
ஆமா. ஆமண்ணா.
அதனால இந்த குழந்தைகளை கொண்டு காட்டுல கொண்டு விட்டுரு.
அம்மா, இந்த குழந்தைங்க இருக்கவே கூடாது.
இந்த எட்டு பெண் குழந்தைகளும் இந்த கைலாசபதியில ஒரு நிமிடம் கூட இனி இருக்கக்கூடாது.
இருந்துச்சுன்னா நம்ம அத்தான் குணங்கட்ட மனுஷன், நமக்கு வேண்ட தேவையில்லை இந்த குழந்தை.
அப்படியா?
ஆமா.
அப்போது பார்த்தார்.
என்ன என்ன சொல்கிறார்?
என்ன சொன்னார் தெரியுமா?
சாமியாரே
மாயக்கண்ணே கோபால,
கோபாலே
மாயக்கண்ணே கோபால,
கோபாலே
அம்மா அம்மா பார்வதிய
பார்வதியே
எந்தனோட வார்த்தை கேளு.
ஏழோ வார்த்தைகளோ
ஏ பார்வதி, நீ தான் சொன்ன
என்ன?
அம்மா,
குழந்தை எடுத்துட்டு வர சொன்ன நீ தானே.
அன்னைக்கு நீ தான் தூக்கிட்டு வர சொன்ன.
இவர்களை நீ கைலாசபதிக்கு எடுத்துட்டு வரும்போது இவர்களுக்கு இனி அம்மா அப்பா இல்லை.
இல்ல,
இனி அம்மா அப்பாவாக இருந்து நீ தான் வளர்க்க வேண்டும்.
நம்ம நீதான் பாத்துக்கிடணும்.
இனி காட்டுல கொண்டு விட சொல்லுதிய.
போட்டு வந்தா புள்ளி அம்பா போயிருங்களா?
பாத்தியா பிஞ்சு முகத்தை பாத்தியா?
பாத்தியா குழந்தை முகம்?
பால் வடியும் முகம்,
ஆமா, குழந்தை முகம் பாரு, கடவாயில பால் வடியுது.
பால் வடியுது.
ஆமா
ஏற்கனவே வடியதான் செஞ்சுது, அவ வரிஞ்சது பார்த்தேன்.
ஆமா, குழந்தை முகம் இல்லையா? ஆமா.
அதனாலே பார்வதி, இந்த குழந்தை முகத்தை பார்த்துமா உனக்கு இந்த வார்த்தை நீ சொல்லுதே?
என்ன சொல்லலாமா பார்வதி?
அப்படி சொல்லாத பார்வதி என்று கண்ணன் சொன்ன போது ஆதி பராசக்தி உமையவள் பார்த்தா.
அம்மா சொல்லணும்ல. என்ன ஏ அண்ணா,
அண்ணா கண்ணா, அண்ணா அண்ணா கோபால, அண்ணா அண்ணா கோபால, ஆயந்தங்கை வார்த்தை கேளு. அட்டகாளி எட்டு பேரோ கைலாசம் இருந்தாயானா கடவுள் என்னை மறந்தாரோ. எட்டு பேரும் இருந்தாயானா ஈசன் என்ன மறந்துருவா. அண்ணா, இவ எட்டு பேருங்க இருந்தான்னு வச்சுக்கோ,
அண்ணா,
என்ன
அத்தான் பகவான் என்னை மறந்து விடுவார் அண்ணா.
அம்மா பார்த்தாருனா இவ்வளவு பார்த்தா என்னையும் மறந்துடுவாரு.
என்ன புள்ள சின்னஞ்சிறு பிள்ளையா இருக்கா, பச்சை பிள்ளையா இருக்காள.
அம்மா பச்சை பிள்ளையா இருக்கா.
அப்படிதான் அப்படிதான் பாருங்க. இந்த தாளக்காரன் பொண்டாட்டி ஊருக்குள்ள எனக்கு பத்தொன்பது வயசு எனக்கு பத்தொன்பது வயசுன்னு அலையுதா. ஆமா அதான் கேட்டேன், ஊரு ஊரா பத்தொன்பது வயசுங்க பின்னாடி போடு வச்சுக்கிட்டு அலையுதா,
பத்தொன்பதாயிரம் ஆகுது. ஆ, ஏன்னா ஆறு வருஷமா பத்தொன்பது வயசா தானே சொல்லுதிய, இன்னும் பத்தொன்பது வயசு தான் சொல்லுதிய.
சொல்லிக்கிட்டே தான் அலையுதா. வாழும் வயசு வருதா போதான்னு எனக்கு தெரியல, அதான் கேட்டேன்.
ஆமா, நானும் எட்டு வருஷமா பார்க்க இந்த பத்தொன்பதை விட்டு வெளியே வர மாட்டேங்கிய.
ஆ அரை மாட்டுக்கு
பத்தொன்பது வயசு பத்தொன்பது வயசு சொல்லுதா, பிள்ளைக்கு பத்தொன்பது வயசாச்சு.
அப்படியா?
சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது பார்த்தார் மாய கோபால கண்ணு.
என்ன ஆமண்ணே, ஏ பார்வதி,
பார்வதி, இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வழியை நீதான் சொல்லணும்.
நீ சொல்லு, நான் செய்தேன். என்ன செய்யணும்?
அண்ணா கண்ணா, காலில் எட்டு பேரும் கைலாசத்திலே நீ இருக்கக்கூடாது.
என்ன வேண்டாம் வேண்டான்னு.
ஆனா நீ சம்மதிக்க மாட்டேக்க.
ஆமா, என்ன
அதனால பகவான் வராத இடம் எந்த இடம்?
ஆமா தெரியணும்ல.
சந்தனமா முனிவர் ஜோலைக்குள்ளே ஈசன் பகவான் வரமாட்டார்.
ஆமா, சந்திரமா ஜோலைக்கு ஈசன் போக மாட்டாரு.
அதனாலே இந்த காளியர்கள் எட்டு பேரையும் இந்த சந்தனமா முனிவர் ஜோலைக்குள்ளே கொண்டு விட்டுரு.
ஆமா ஆமா, அங்க ஒண்டி விட்டுருங்க.
ஆமா, ஏன்னா போகாத இடம் அந்த ஒரு இடம் மட்டும்தான்.
ஆமா ஐயா, என்ன அங்க மட்டும் அங்க மட்டும்தான் போக மாட்டாரு பகவான்.
அதனால நீ அங்க கொண்டு விட்டுரு அண்ணா என்று ஆதி பராசக்தி உமையவள் சொல்ல, மாய கோபால கண்ணன் சரி என்று சம்மதித்து எப்படி வருகின்றார்?
ஆமா ஆமா.
மாயக்கண்ணன் கோபாலன்,
கோபாலே
மாயக்கண்ணன் கோபாலன்
மகாவாலே
அட்டகாளி கைபிடித்து
கைபிடித்து
ஹரிராம வாராரே.
வாராரே.
அந்த சக்தியுள்ள வனத்துக்குள்ள
ஏ வனத்தை கொள்ளே
சங்கரனார் வாராரே.
ஏ வாராரே.
அட்டகாளி.